வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உதிமலை மிதுகந்த பெருமாளே நிலமயில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மிதுகந்த பெருமாளே நிலமயில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடைய மது தந்த குமரேசா அதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. ஆளும் உனையே வணங்க அருள்வாயே. பூதமது வானவைந்து பேதமிடவே அலைந்து பூரண சிவாகமங்கள் அறியாதே பூணுமுலை மாதர் தங்கள் ஆசை வகையே நினைந்து போகமுறவே விரும்பும் அடியேனை. போகமுறவே விரும்பும் அடியேனை. நிதயவதாய் இறங்கி நேச அருளை புரிந்து நிதி நெறிய விளங்க உபதேச நேர்மை சிவனார் திகழ்ந்த காதில் உரை வேத மந்திர நிலமையில் ஏறி வந்த வடிவேலாம். நிலமையில் ஏறி வந்த வடிவேலாம். ஒதுமறையாக மஞ்சள் யோகம் அதுவே புரிந்து ஊழி உணர்வார்கள் தங்கள் வினை தீர ஊனும் உயிராய் வளர்ந்து ஓசையுடன் வாழ்வு தந்த உதிமலை மிதுகந்த பெருமாளே. உதிமலை மிதுகந்த பெருமாளே நிலமையில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மிதுகந்த பெருமாளே நிலமையில் ஏறி வந்து அருள்வாயே. ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த அவுடைய மாது தந்த குமரேசா அதரவதாய் வருந்தி ஆதி அருணேசர் என்று அழுமுனையே வணங்க அருள்வாயே. அழுமுனையே வணங்க அருள்வாயே. உதிமலை மிதுகந்த பெருமாளே நிலமையில் ஏறி வந்து அருள்வாயே. உதிமலை மிதுகந்த பெருமாளே நிலமையில் ஏறி வந்து அருள்வாயே.